வணக்கம் என் ஆரிய நட்புகளை, சகோதர சகோதரிகளே, அருமை மாப்பிள்ளைகளே. எதுக்கு மாமா இவ்வளோ தூரம் வேகமாக திரும்புகிறேன்னு பார்க்குறீங்களா? இன்று வந்து உலக குழந்தைகள் தினம். உலகத்திலேயே ஒரு உருப்படியான பிள்ளையை பெற்று போட்டு போச்சுன்னா அந்த அம்மா ஜவஹர் நிசாவுக்கு ஒரு நன்றியை சொல்லுங்கள் எல்லாரும். ஏன்னா நான் உடல் அளவில் தான் வந்து எருவு மாடு மாதிரி வளர்ந்துருக்கேன், உள்ளத்தால் நானும் ஒரு குழந்தை தான். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, அது என்ன பாட்டு? நல்ல பாட்டுங்க, எம்ஜிஆர் பாட்டு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்லி பிறக்கும்போது எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான். நானும் நல்ல பிள்ளையாக தான் பிறந்தேன். மூணு வயசுலேயே மூணு கால் சைக்கிள் ஓட்டினவன், ஆறு வயசுலேயே அரபாடி ஓட்டுற அளவுக்கு திறமையோடு வாழ்ந்தவன் வளர்ந்தவன். ஆனால் என்ன, சேரக்கூடாத இடம் சேர்ந்து இன்னைக்கு பார்த்து சிக்கக்கூடாத இடத்துல சிக்கி தவிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட காலையில் வரைக்கும் நல்லா தான் போச்சு, ஒரு பிரச்சனையும் கிடையாது எங்களுக்குள்ள. நல்லா ஜாலியாக ஒரு வீடியோ போட்டோம், பாட்டு பாடினேன், நல்லா என்ஜாய்மெண்ட்டாக தான் ஆரம்பித்தேன். வண்டி எடுக்கிறதுல வந்ததில் வேணாம், அதாவது ப்ளூ கலராக சாக்லேட் கலரான்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஓடுச்சு. சரின்னு சொல்லி ப்ளூ கலர்னே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஓகே, ப்ளூவே எடுத்துருவோம். போய் வண்டியை செலக்ட் பண்ணிட்டு வண்டியை வீட்டில் நிப்பாட்டிட்டு கணக்கம்பட்டிக்கு போகணும்டா போகலான்ட்டேன். ஆனால் அதில் தான் ஒரு சிக்கல், சிக்கல்லையும் சிக்கல், பெரிய சிக்கல், இடியாப்ப சிக்கல். என்னன்னா, அவளை டூ வீலர்லேயே இங்கேருந்து கூட்டு போகணுமா. எங்கள் கணக்கம்பட்டி வரைக்கும் புது வண்டி எடுக்கிறோம் பாருங்க, டூ வீலர். அந்த டூ வீலரில் இங்கேருந்து கணக்கம்பட்டிக்கு போய் மாலை வாங்கி போட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே டூ வீலரில் தாராபுரம் போய் தாராபுரத்தில் போய் பிள்ளைகளை பார்த்துட்டு திருப்பி அங்கேருந்து ரிட்டர்ன் மதுரைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே லைவ் போடுற நேரத்துக்குள்ளே நான் வந்து சேரணுமா? நடக்கிற காரியமா? நான் என்ன மாடா மனுஷனா? ஒரே வார்த்தை சொல்கிறேன், ஒருத்தனை ஒரு அடிமை சிக்கிட்டாங்கிறதுக்காக அவனை வச்சு ரொம்ப சின்னாவனப்படுத்தக்கூடாது. ஒரு அளவு தான் கொடுமைப்படுத்துறதுக்கும். டூ வீலரில் இங்கேருந்து என் உடம்பு தாங்குமா? ஏற்கனவே எனக்கு உடலில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை. இதில் வந்து நான் இங்கேருந்து அவ்வளோ தூரம் வந்து டூ வீலர் ஓட்டிகிட்டு போகிறது நடைமுறைக்கு ஒத்து வருமா? நல்ல வேளை கணக்கம்பட்டிக்கு சொன்னேன், இந்த இருக்குது கணக்கம்பட்டி ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் தான். இதே திருச்செந்தூருக்கு கூப்பிட்டுருந்தா நான் என்ன பண்ணியிருக்க முடியும்? இப்பயும் சொல்கிறேன், என்னால் வந்து வண்டி எடுக்க கொடுக்க முடியும், வீட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு காரில் போகலாம்னு சொல்கிறதுக்கு சம்மந்தப்பட்டால் வா, இல்லைன்னா வராதன்ட்டு. உடனே வர்றா. அப்போ உன் பொண்டாட்டி நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து இ பைக்கு உன் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்து அதில் வந்து அவளை ஊர் சுற்ற விடுவ. நான் வந்து இங்கே இருக்கிற கணக்கம்பட்டிக்கு கூப்பிட்டா என் கூட நீ வண்டியில் வரமாட்ட அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாமல் சுமியை வம்புக்கு இருக்கிறான். ஒரே வார்த்தை நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்குள்ள சண்டைனா உங்களோட வச்சுக்கோங்க. என்னுடைய பர்சனல் என்ன, பத்தாயிரரூபா இஎம்ஐக்கு வந்து நான் மாதம் மாதம் கொடுக்குறேன்னு சொல்கிற பணம். அவள் சுமி போட்ட எஸ்டிமேட்டே வேறு. அவள் என்கிட்ட வந்து கேட்ட நிபந்தனைகள், மாதம் மாதம் எனக்கு வீட்டு லோனுக்கு இருபத்தையாயிரம் ரூபா கொடு, என் பைக்குக்கு லோனுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா கொடு, இது போக வீட்டு செலவு பலசரக்கு ஜாமான்னு சொல்லி ஒரு பத்து ரூபா கொடு, ஆக மொத்தம் ஐம்பதாயிரம் ரூபாய் அடப்பு போடணும்னு பார்த்தா சுமி. நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், நீ சுகையிலுங்கிறவனை தலை முழுகிட்டு என்னைக்கு வந்து இந்த லைவில் புச்சு குட்டி செல்லக்குட்டின்னு சொல்லாமல் வீடியோ போடுறியோ, அவனை ஸ்பேனரை கலட்டி விடுறியோ, அன்னைக்கு வேணால் உனக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபா தர்றேன். ஏற்கனவே அவன் பேர் எடுக்காத, எடுத்தனா நீ எடுக்காமல் ஒரு வாரம் இருந்து பாரு, உனக்கு ஒரு லட்ச ரூபா தர்றேன்னு சொல்லி சொன்னவே நான் தானே. அப்படி இருக்கும்போது ஏதோ என் பொண்டாட்டி கூட போய் நான் ரகசிய டீலிங் பேசிட்ட மாதிரியும் தனியாக கூட்டு போய் நீ என்னென்ன பேசுன, இந்த நேற்று முத கொண்டு ஒன்றுமே இல்லைங்க. வீடியோ காலில் என் பேரங்கிட்ட சொன்னேன்னு தான் சொன்னேன். நைட்டு பத்து மணி லைவில் பேசினேன், என் பேரங்கிட்ட ஒரு கால் மணி நேரம் பேசினேன். நான் வந்து சொன்னது உண்மைன்னு அவன் நம்பலை, உருட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வீடியோவை எடுத்து என்னுடைய கால் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்குறா என் செல்ஃபோனில். உண்மையிலேயே நான் பதினஞ்சு நிமிஷம் என் பேரங்கிட்ட நான் பேசியிருக்கேன். எப்போ கரெக்டாக ஆறு டு ஏழு லைவ் இங்கே போட்டு முடிச்சேன் தெரியுமா? அந்த நேரம் என் பேரங்கிட்ட இந்த மாதிரி உங்கள் பேரை உங்களை பார்க்கணுங்கிறாங்க, பேசணுங்கிறாங்க, இந்தாங்க பேசுங்கன்னு சொல்லி வீடியோ காலில் வாங்கன்னு சொல்லி சுமி தான் வீடியோ காலில் என் பேரனை எடுக்கிறான். நானும் சரி அவன்கிட்ட வந்து கொஞ்சம் நேரம் பேசுகிறேன். அவன் எப்போலாலா வருவ, எங்களாலா இருக்க, டேய் நன்னிமா வீட்டில் இருக்கேன்டா, இல்லை நீ பொய் சொல்கிற, நீ சுப்பீஸ் வீட்டில் இருக்க அப்படின்னா. டேய் இல்லைடா, நான் உண்மையிலே ஆஃபீஸ்க்கும் போகல எங்கேயும் போகலடா, சுப்பீஸ் வீட்டுக்கும் போகலடா, நன்னிமா வீட்டில் உட்காந்து வீடியோ போட்டுட்டு இப்போ தான்டா கிளம்ப போகிறேன் அப்படின்னு. கிளம்பி நீ இப்போவே வா, இப்போவே எனக்கு பால்கோவா வாங்கிட்டு வா, இப்போவே எனக்கு வந்து ஸ்பைடர்மேன் ட்ரெஸ் வாங்கிட்டு வான்னு சொல்லி என்னை அனுப்புனேன். நாளைக்கு என்ன கிழமைப்பான்னு கேட்டேன். வெள்ளிக்கிழமைண்டா. நாளைக்கு அவனுக்கு ஸ்கூல் இருக்குது, அதனால நாளைக்கு வர வேணாங்க, சனிக்கிழமை வாங்க, இல்லை ஞாயிற்றுக்கிழமை வாங்க, வரும்போது ஏதாவது அவனுக்கு வாங்கிட்டு வாங்க. இவ்வளவு தான் நாங்கள் பேசினோம். கால் மணி நேரம் அவன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இவ என்ன சொல்கிறா, இவெல்லாம் வந்து உண்மையிலே சொல்கிற ஒரு பொம்பளையா இல்லை ராட்சசியா பிறக்க வேண்டியவளா இல்லை அரக்கியோட அவதாரமா, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அவள் உட்காந்துக்கிட்டு இந்த சூர்யாங்கிறவ வீடியோ காலில் யாருக்கிட்ட பேசுன, உண்மையிலேயே உன் பேரங்கிட்ட தான் பேசுனியா, இல்லை உன் பொண்டாட்டி கூட வீடியோ காலில் வந்து பழக்க தோஷத்தில் அவளும் உங்ககிட்ட எதையாவது அவுத்து காட்டினால நீயே அதை பார்த்துட்டு சொல்லி விட்டுட்டு வந்தியா, என்னென்ன கேள்வி கேட்குறா பாருங்க. அநியாயத்துக்கு என்னைய சந்தேகப்படுறா. நான் கேட்குறேன், அப்படியே இருந்தாலும் அவள் யார்? என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி கூட வீடியோ காலில் பேசுறதுக்கு எனக்கு இல்லாத உரிமையா? சரி, அப்படியே பேசினாலும் நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கை வாழ்ந்து மூணு பிள்ளைய பெற்றவங்க தானே. ஏன் வீடியோ காலில் தான் அவங்க அவுத்து காட்டி நான் அதை பார்த்து ரசிக்கணும்னு எதுவும் சட்டம் இருக்கா? இல்லை இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கையில் நாங்கள் பார்க்காததா? நான் ஆடாத மான் வேட்டையா, மயில் வேட்டையா, குயில் வேட்டையா, எல்லாமே நான் பார்த்தவன் தானே. எதுக்கு இவ தேவையில்லாமல் என்னை இப்படி சந்தேகப்படுறா?
இப்போ நான் நினச்சா என் வீட்டுக்கே நேரடியாகவே போய் ஏன் வீடியோ காலில் ப பேசணும்? டைரெக்டாகவே என் பொண்டாட்டியை பார்க்க மாட்டேனா? ஏன் எங்களுக்குள்ள கள்ளக்காதலா? உனக்கும் எனக்கும் உள்ளது தான் கள்ளக்காதல். சுமிக்கும் எனக்கும் உள்ளது வந்து உண்மையான ஒரு கணவன் மனைவிங்கிற ஒரு பந்தம். அப்படி இருக்கும்போது அவளை நான் எப்படி பார்த்தா உனக்கு என்ன? ஒரு நாள் மல்லிகைப்பூ மூணு முழம் வாங்கிட்டு போய் கொடுத்தேன்னு சொன்னதுக்கே, டூ வீலர் ஆட்டோ கன்சல்ட்டிங்காக இருந்தப்ப மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் என் பொண்டாட்டி கொடுப்பேன்னு சொன்னதுக்கே அன்னைக்கு பூரா என்னை நைட்டு தூங்க விடலை. நேற்று வீடியோ காலில் பேசினேன்னு சொல்லி தான் சொன்னேன். சொன்னதுக்கு உடனே உட்காந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ சண்டை நடந்துச்சு தெரியுமா, எவ்வளோ சமாதானப்படுத்தினேன் தெரியுமா? அதே மாதிரி லைவில் வந்து உட்காந்துக்கிட்டு என்னை வந்து அடிக்க வர்றது, என்னை மிரட்டுறது, என்னை அப்படியே கையை ஓங்கிக்கிட்டு வர்றது எல்லாமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், என் குடும்பத்தோட நான் போட்ட சண்டைங்கிறது ஒரு தற்காலிகமான சண்டை. இப்போ என் மகன் கூடயும் தான் நான் சண்டை போட்டேன். இஎம்ஐ கட்டலை, அந்த செல்ஃபோனுக்கு பணம் தரலைன்னு சொல்லி ஒரு சண்டை வந்துச்சு. அதுக்காக என் மகன்கிட்ட நான் பேசாமல் இருக்கேன்னா, இந்த முந்தா நாள் கூட ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு சுமி கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தப்ப என் மகனுக்கு தான் ஃபோன் பண்ணேன். தம்பி உங்கள் அம்மாவை சொல்லி வைப்பா, நான் பேசாதவன் பேசினோன்னா அவன் எவ்வளோ அழுதான் தெரியுமா, ஆனந்த கண்ணீர் விட்டான் தெரியுமா, எதுக்கு தான் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, கோவத்தில் வந்து ஒரு சண்டை வரத்தான் செய்யும், அப்பே மகனுக்குள்ளே இல்லாத பிரச்சனையா சண்டை வரத்தான் செய்யும், அதுக்காக என்கிட்ட பேசாமல் இருந்துருவீங்களா? பிரச்சனைன்னு ஒன்று மாத்திரம் என்கிட்ட வர்றீங்க, மற்ற நேரம்லாம் வரமாட்டேங்கிறீங்க, நீங்களே அதை சமாளிச்சுக்கோங்க, ஃபோனை வைங்கன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி அவனே தான் கூப்பிட்டான். சரி அம்மா கிட்ட சொல்லி நானும் அந்த இதை வந்து பிரச்சனை பெருசாக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறேன் தான் சொல்லி பேசினேன். இந்த பங்கு அதாவது சுமி வந்து அந்த போலீஸ் கேஸ் விஷயத்தை வந்து சாதாரணமாக விடலை. நீங்கள் எல்லா பேருமே சுமியை கரிச்சு கரிச்சு கொட்டுறீங்க. இந்த சூர்யாவை போய் கைது பண்ணுற அளவுக்கு கொண்டு போயிட்டு ஏற்கனவே ஒரு வட்டம் அப்படி தான் வீட்டில் வந்து குடிச்சிட்டு தகராறு பண்ணப்போ வாரண்டு போட்டிருக்கலாம், அவளை அன்னைக்கே தூக்கி உள்ளே வச்சுருக்கலாம். அப்பையும் இவர் தான் காப்பாற்றி விட்டார் என்னைய. அதுக்கப்புறம் இப்போ வந்து எதுக்கு வந்து அந்த அம்மா ஆக்ரோஷமாக போச்சு, எதுக்கு வந்து ஒரு புருஷன் பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த அம்மா ரிட்டர்ன் வந்துச்சுன்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்புனீங்க. அதில் என் பங்கு ஐம்பது பர்சன்ட் தான். ஏன்னா என் மகன் அங்கே வந்து அங்கே அட்வைஸ் பண்ணியிருக்கேன், ஏன்னா நாயை ஏன் அடிப்பானே, நரகளை ஏன் சுமப்பானே, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பேசுகிறாங்கன்னா விட்டுருங்க, நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்களும் திருந்தணும். நீங்களும் சும்மா லைவில் நான் எல்லாத்தையுமே ஒப்பிச்சிட்டேன் என் மகன்கிட்ட. சும்மா லைவில் உட்காந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் எவனோ ஒருத்தனை வந்து சுகையில் சுகையில் புச்சி குட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காடா, என்னன்னு கேள்றா, இப்படியே போய்கிட்டு இருந்தா நாளைக்கு நான் குடும்பத்தோட வந்து ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லைடா. இன்னைக்கு நீங்கள் வீடு பார்க்குறீங்க, இன்னொரு வீடு வாங்க போகிறீங்க, அதுக்கு லோன் எக்ஸ்ட்ரா போட போகிறீங்க, எல்லா டீட்டெயிலும் எனக்கு தெரியும், All detail I I know. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த டியூ காசை வந்து நான் தரணும், என் பங்குலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாயிரம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னைய தொந்தரவு பண்ணாமல் இந்த சுகையில் புச்சு குட்டிங்கிற பேச்செல்லாம் விட்டுட்டு சுகையில் மேலே வந்து இந்த கம்ப்ளைண்ட் இது சுமி மேலே ஏ ஏ ஏ ஏ சூர்யா மேலே இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க சொல்லு. ஏற்கனவே எங்களுக்கு தலைக்கு மேலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர் கேஸு, வழக்கு, வக்கீல், வாய்தா, இதுக்கு நாங்கள் அட்டன் பண்ணிக்கிட்டு போக வர பெட்ரோல் செலவு, ரூம் செலவு, வக்கீல் செலவு எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த நேரம் பார்த்து புதுசாக ஒரு கேஸை போட்டு விட்டா அதுக்கு நான் தான் செலவு பண்ணணும். அதுபோக உங்கள் அம்மா மேலே இருக்கிற கேஸையும் அவள் சமரச தீர்வு வாங்குறேன்னு இருக்கா, அதையும் இவன் முட்டுக்கட்டை போட்டு தடுத்து நிப்பாட்டிடுவா போல. நான் சொல்கிறபடி கேட்டால் ஒரு பிரச்சனையும் கிடையாது தம்பி அப்படின்னு சொல்லி என் மகன்கிட்ட எல்லாம் எடுத்து சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவன் அவங்க அம்மா கிட்ட பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சான். அதனால் இதில் என் பங்கும் பாதி இருக்குது, என் மகனோட பங்கும் பாதி. அவன் சொன்னதுனால தான் சுமி வேணான்னு வாபஸ் வாங்கினது. அதுக்காக சுமி மேலே யாரும் தேவையில்லாத வீண் பழிகளை சுமத்த வேண்டாம். ஏன்னா இது வந்து குடும்ப பிரச்சனை. நாளைக்கு கோர்ட்டு கேஸுன்னா நீங்கள் கமாண்டு போடுறவங்க பூரா ஓரமாக ஒதுங்கி நின்று ஏற்றி விட்டுட்டு இந்த ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார், செய்வார், ஐயோ ஐயோ பாதியோட போயிருச்சே. இந்த மாதிரி தான் உங்கள் வேலை. நேற்று பார்க்குறேன் அவளை அந்த கழுவு கழுவி ஊற்றிருக்கீங்க. ஆ, நீ எல்லாம் ஒரு பொம்பளைய, நீ எல்லாம் ஒரு அவளா இவளா, ஒருத்தனை ஒருத்தியை வந்து கேஸு போட்டு உள்ளே தள்ளுறதுக்கு துப்பு இல்லை, எதுக்கு எங்கள் முன்னால் வந்து பேசுகிற? பக்கத்தவளே, போக்கத்தவளே, பயந்தாங்கோழி போல என்னென்னமோ போட்டு அவளை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க. நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், இது என் குடும்ப சம்பந்தமான விஷயம். நீங்கள் இங்கே மாத்திரம் இல்லை, எங்கே போனாலும் யாராவது ஒரு ஆள் அரெஸ்ட் ஆவாங்களா? நான் அப்படி தான் பட்டணம்புடி பத்மா முந்தா நாள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன்னு சொல்லி வீடியோ போட்டான். உடனே வந்துட்டாங்க. ஆகா அவள் வந்து அரெஸ்ட் ஆக மாட்டா, அவள் அதாக மாட்டா, இதாக மாட்டான்னு சொல்லி அவளும் நேற்று வந்து உருட்டுறான். நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகலன்னு சொல்லி சவால் விடுறான். அது நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை. என் குடும்ப பிரச்சனை எனக்கு தலைக்கு மேலே நிற்கிது. அடுத்தவங்க பிரச்சனையை பேசுறதுக்கு எனக்கு அவசியமே கிடையாது. ஆனால் அவள் பண்ணுற தப்புக்கு அவள் தண்டனை அனுபவிப்பாள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சூர்யா விஷயத்துக்கு நான் வர்றேன். என்னால் அவ்வளோ தூரத்துக்கு டூ வீலர் ஓட்டிகிட்டு வர முடியாது. காரில் போவோம். காரில் போய் கணக்கம்பட்டியில் போய் ஒரு மாலையை வாங்கிட்டு அதை வந்து பூஜையை போட்டு, இல்லை அதுக்கு வந்து ஒரு குங்குமம் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஒன்றும் இல்லைன்னா வண்டியை போட்டா எடுத்துக்க, அந்த போட்டாவை கொண்டு போய் செல்ஃபோனோடு அங்கே போய் கணக்கம்பட்டி சித்தருடைய சமாதி முன்னால் வச்சு ஒரு ஆசீர்வாதம் வாங்கி ஒரு குங்குமம் ஒரு விபூதி கொடுப்பாங்க. வாங்கிட்டு ஒரு மாலையை வாங்கிட்டு வந்து கூட இங்கே போடு. இதுதான் நியாயம். இல்லையா ஒரு அங்கே ஒரு அஞ்சு கிலோ அரிசியோ பத்து கிலோ அரிசியோ நான் புது வண்டி எடுத்திருக்கேன், நல்லபடியாக ஓடணும், எந்த ஒரு பிரச்சனையும் வராமல். இப்போ ஏற்கனவே எடுத்த வண்டி நான் ஒன்றரை வருஷம் ஆகுது, எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதே மாதிரி நான் வாங்க போகிற வண்டியும் நல்லா நல்லபடியாக இருக்கணும்னு ஒரு நேர்த்தி கடனை வச்சு ஒரு அஞ்சு கிலோ அரிசியோ ஒரு பத்து கிலோ அரிசியோ வாங்கி சித்தருக்கு கொடுத்துட்டு கிளம்பி வா. என்னுடைய ஐடியா கரெக்டாக இல்லையா? இதில் ஏதாவது தப்பு இருக்கா? நான் நியாயமாக தான் பேசுவேன். இவ சொல்கிற மாதிரி இங்கேருந்து நான் அவ்வளோ தூரம் போயிட்டு என்னால் முதுகு ஏற்கனவே எனக்கு பெண்டாகி போய் கிடக்கு. ஏற்கனவே என்னை கூணு கிழவன் அந்த கிழவன் இந்த கிழவன்னு சொல்லி திட்டுறாங்க. இதில் வண்டி ஓட்டி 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 சலிச்சு போச்சு எனக்கெல்லாம். இதோடு அவ்வளோ தூரம் என்னால் போக முடியாது. நிலைமையை புரிஞ்சுக்கிறணும். ஒரு தே ஒரு டூ வீலரில் போகிறோங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பக்கமாக ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர்னா பரவாயில்ல போகலாம். நூற்றி நாற்பது கிலோமீட்டர்லாம் அவ்வளோ தூரம் ஓட்டிகிட்டு போக முடியுமா?
வழியில் எவ்வளவோ வண்டிகள் வரும், நம்ம ஓரமாக தான் போவோம். வேணும்னே நம்மளை பிடிக்காதவன் வருவேன், நம்ம நேரங்காலம் சரியில்லாமல் இருக்கும். ஏற்கனவே இவளுக்கு ஏழரை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதோட வண்டி எடுத்துகிட்டு போய் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இவ என்னையும் சேர்த்து அதில் உள்ளே இழுத்து விட்டுருவான். ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், கணக்கம்பட்டிக்கு போவோம், வண்டியை வந்து நிப்பாட்டிட்டு போவோம், மாலையை வாங்கிட்டு வந்து போடுவோம். அதே மாதிரி திருச்செந்தூர் வேல் பிரச்சனை, அது பெரிய பிரச்சனையாக இருக்குது. சாதனா போய் வேல் வாங்கிட்டு வந்து போட்டாளாம், போட போகிறாளாம். அது எவ்வளோன்னு சொல்லி இவ ஃபோனில் கேட்டான். கேட்டதுக்கு அது அவ சாதனா என்ன சொன்னா, முப்பதாயிரம் ரூபான்னு சொன்னான். உடனே அவள் உண்மையிலே முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பான். ஏன்னா இன்றைக்கி வெள்ளி விற்கிற விலை இவளுக்கு என்ன தெரியும், இவளுக்கு என்ன தெரியும், ஒரு தற்குறி. இன்றைக்கி தங்கம் என்ன ரேட்டு, வெள்ளி என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்கு. அவள் வாங்கின வேலை ஒரு அடிக்கு மேலே இருக்கும், அது கண்டிப்பாக முப்பதாயிரம் ரூபா இருக்கும். அவளை பற்றி புரணி பேசுகிறான், இது எப்படி முப்பதாயிரம் ரூபா இருக்கும், இவ பாருங்களேன் எப்படி வந்து பொய் பேசுகிறா, பதினையாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை வாங்கிட்டு முப்பது ரூபாங்கிறா. அவள் பத்து ரூபாய்க்கு வாங்குறா, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்குறா, முப்பது ரூபாய்க்கு வாங்குறா. நீ கேட்டால் உன்கிட்ட சொன்ன, இதில் அவளை குத்தம் சொல்லி என்ன பண்ண? அதெல்லாம் பேசக்கூடாதுப்பா. உன்னால் வாங்க முடியுமா? அதே அளவு வேலை எவ்வளோன்னு கேளு. இன்னைக்கு நான் என் நிலைமைக்கு அது முப்பது ரூபா வரும் இன்னைக்கு நிலைமைக்கு அப்படின்னு சொல்கிறேன் நான். அப்போ நீ அவளுக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிய. என்ன இருந்தாலும் அவளை என்ன விட்டு கொடுக்க மாட்டேங்கிற, ஏதோ ஓரத்தில் ஒரு பாசநேசம் இருக்குது அப்படின்னு சொல்லி திருப்பி என் கூட சண்டைக்கு வர்றேன். ஒரே வார்த்தை இவளுக்கு சொல்கிறேன், இவளுடைய சந்தேக புத்தியும் தீராது, இவளுடைய அந்த சண்டை போடுற அந்த மனசும் மாறாது. எப்பயுமே போதும் என்ற மனமே பொன் செய்யும். உன்னால் எவ்வளோ தூரம் செஞ்சு போட முடியுமோ செஞ்சு போடு. திருச்செந்தூர் முருகனுக்கு நீ தானே வேண்டுதல் வச்ச, அவ அவள் வந்து அந்த அன்னைக்கு வேண்டுதல் வச்சா, பேத்தி பிறந்தா போய் மொட்டை போடுறேன்னு போட்டுட்டு வந்துட்டா. அடுத்து ஆண்டவன் அள்ளி கொடுக்குறேன், இந்த கார் வாங்கிட்டா, ஹோண்டா சிட்டியோ ஹோண்டா அமேஸோ. ஆண்டவன் எங்கே இருங்க, ஒருத்தவங்க ஒரு நேர்த்தி கடை வச்சா அதை நிறைவேற்றினாதான் அடுத்தடுத்து ஆண்டவனும் உனக்கு அள்ளி கொடுப்பேன். நீ என்ன பண்ணுற, நேர்த்தி கடை வைக்கிற, அதை பெண்டிங் வைக்கிற, வைக்க வைக்க உனக்கு ஆண்டவன் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். தேவையில்லாத சத்தியங்கள், பிடாரி மேலே சத்தியம், பாண்டிமுனி மேலே சத்தியம், இதில் வந்து திருச்செந்தூர் முருகன் மேலே சத்தியம், இதில் பாதி சத்தியம் பொய் சத்தியம், இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா கடவுளை உனக்கு எங்கே கண் திறப்பாரு? உண்மையிலே சொல்கிறேன், ஒரு சில காரணங்களுக்காக அந்த நகைகள் அடகு கடையில் இருக்குது சத்தியம். இது எங்கள் அம்மா மேலே சத்தியம், பேங்களை நான் தான் அடகு வச்சிருக்கேன். அதுக்கு உண்டான காரணங்கள் என்னங்கிறத என்னால் இப்போ சொல்ல முடியாது. அது ஒரு ஒரு பிரச்சனை, நான் சொல்கிறேன். நான் பிரச்சனையோ வேற ஒரு காரணமோ ஒரு விஷயமா அது அடகுல இருக்குது. கடவுள் வந்து எப்படி சோதிக்கிறான் பார்த்தீங்களா? இதே வந்து நீ வந்து ஒரு நேர்த்தி கடை வச்சு செஞ்சிருந்தேன்னா சாதனாவுக்கு இப்போ எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு? கார் வாங்கினாலா, அடுத்து வந்து பேறுகாலம் சுகப்பிரசவமாகி அவள் பிள்ளை பேத்தியோட கொஞ்சிக்கிட்டு எவ்வளோ சந்தோஷமாக வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு பார்த்தியா? இந்த வெள்ளி வேல் வாங்கிட்டாளா, போய் கோயிலில் போய் மொட்டை போட்டிருக்காங்களா, அந்த ஏதோ நான் கூட திருச்செந்தூர் முருகனே மேல்மருவத்தூருக்கு போட்டிருக்காங்க போல், ஏதோ ஒன்று. அந்த சொன்ன கடமையை சொன்ன நேரத்தில் நிறைவேற்றுறவ தான் பொம்பளை. அதை விட்டுவிட்டு ஏன் பார்த்துக்கிறலாம், கடவுள் வந்து விரதம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கஷ்டத்தை கொடுக்குறாரு, என்னைய மாதிரி வந்து உழைச்சி சாப்பிட்றவங்களுக்கு தான் நல்லது செய்கிறாரு அப்படிலாம் பேசக்கூடாது. கடவுள் வந்து உன்னைய வந்து சோதிப்பார். சில பேருக்கு வந்து சோதனை கொடுப்பார், விரதம் இருக்கிறவங்களுக்கும் சோதனை கொடுப்பார். ஆனால் அவங்க வாழ்க்கையில் விளக்கேற்று வைப்பார். உன்னைய மாதிரி வந்து கடவுளை வந்து விரதம் இருந்தால் தானா, இல்லை நான் கவிச்சி தின்னாத்தானா, அன்னைக்கு போகிற அன்னைக்கு நம்ம சுத்தபத்தமாக போனால் பத்தாதா, மற்ற நாள் எப்பயும் போல் ஜாலியாக இருந்தால் பத்தாதா? எதுக்காக அப்போ நாட்டில் வந்து விரதங்கள் இந்த மாதிரி? சில ம சில பேர் மௌன விரதமே இருப்பாங்க, சில பேர் பச்சை தண்ணி பல்ல படாமல் கூட விரதம் இருப்பாங்க, சில பேர் பழங்களை மாத்திரம் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. ஏன் எங்கள் இதில் எதுக்காக முப்பது நோம்புன்னு வச்சுருக்காங்க? விரதங்கிறது ஒரு மனுஷன் எங்கள் ரம்ஜானுக்கெல்லாம் என்ன தெரியுமா காரணம் இருக்குது? ஏழைகளுடைய பசியோடைய வலியை தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காகத்தான் இறைவன் வந்து அந்த நோம்புங்கிற நாட்களை நம்மளுக்கு தர்றான். அப்போ நம்ம உணரணும். நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்காரு? பசி அப்படின்னா என்னன்னு உனக்கு தெரிஞ்சுக்கிறணும். ஒரு ஏழை ஒருத்தன் பசியோடு இருக்கானா அந்த வலியை நீ உணரணுங்கிறதுக்காக தான் அந்த முப்பது நாள் நோன்பு. அதை மாதிரி தான் விரதங்கிறது. ஒரு மனுஷன் வருஷம் பூரா கவிச்சி மீன் கறி மீனுன்னு தின்னு அவன் குடல் குந்தாணிலாம் பூரா அவிஞ்சு போய் அப்படியே கிரைண்டர் மாதிரி அரைச்சி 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 அது நொந்து போய் கிடக்கும். ஒரு நாற்பது முப்பது நாள் விரதம் இருந்தால் அந்த வயிறுக்கும் குடலுக்கும் ஒரு நிம்மதி. ஐயோ இவன் கந்த கழுதையும் திங்கிறேன், அரைச்சிக்கிட்டே கிடைக்கேன் ரைஸ் மில் மாதிரி, இதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி பக்தி அப்படிங்கிற பேர்லையும் கடவுளுங்கிறவங்க பேர்லையும் விரதங்களை அறிமுகப்படுத்துனாங்க. விரதம் வச்சா அது நம்மளுடைய உடலுக்கும் நல்லது, ரத்தத்தை சுத்திகரிக்கும், குடலுக்கு ஓய்வு கொடுக்கும். இந்த மாதிரி அஜீரண கோளாறுலாம் எனக்கு எதுக்கு வருது? ஏவு ஏவு ஏவுன்னு ஏப்பம் ஏன் விடுறேன்? காரணம் திங்கிரி தின்னுக்கிட்டே இருக்கிறது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தலைக்கறி குடல் குந்தாணின்னு தின்னுக்கிட்டே இருந்தால் அது உள்ளே போய் அரைக்கணும்ல. அது என்ன நம்ம உடம்புக்குள்ள மிஷினா அது? இல்லை ரைஸ் மில் கிரைண்டரா அரைச்சி தள்ளி வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கிறதுக்கு? அது ஒரு சில நாட்கள் தான் ஒத்துக்கிறோம். வயசு ஏற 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 மனுஷனுக்கு பக்குவம் வேணும். ஏன் வந்து வயசானவங்க அதிகமான இளவட்டங்களை விட ஏன் வயசானவங்க வந்து விரதமும் நோன்பு வைக்கிறாங்க? அவங்களுக்கு அதில் வந்து ஒரு நிம்மதி, அந்த குடலுக்கும் அந்த உடல் உபா உபாதைகளுக்கும் ஓய்வு கொடுக்குறது. அப்படிங்கும்போது அதை வந்து எப்படி சொல்கிறது, உதாசீனப்படுத்துறது. விரதம்லாம் இருக்க வேண்டியதில்லை, கவுச்சிலாம் திங்காமல் இருக்க வேண்டியதில்லை, ஓர் அன்னைக்கு பார்த்துக்கிறலாம். அதனால தான் கடவுள் உன்னை இன்னும் வரைக்கும் கோர்ட்டு கேஸு வழக்கு வக்கீல் இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைய விட்டுக்கிட்டே இருக்கிறார். தெரியுதா? கடவுள் வந்து அவர் உனக்கு டைரெக்டாக தண்டனை கொடுக்க மாட்டார். கடவுள் மூலியமாக யாராவது ஒருத்தர் சுமி இருக்கானா கடவுளின் தூதர், அவங்க மூலியமாக ஒரு உனக்கு ஒரு இதை கொடுத்து பிரச்சனையை உருவாக்குவார். ஏன் மூலியமாக அதை தீர்த்து வைப்பார். ஆக கடவுளோட வேலை என்ன? உனக்கு சிம்டம்ஸ் காட்டுவார். கடவுளை மதி, கடவுளை நினை, நேர்த்தி கடை வச்சா வந்து நிறைவேற்று, இல்லையா உனக்கு நான் எப்படி தண்டனை கொடுக்கணுமோ கர்மாவை கொடுப்பேன். கர்மாங்கிறது இருக்குது. செட்டப் கிளவிந்தா எவ்வளோ பாடுபடுத்தினா, எங்களை அனுப்புனா ஜெயிலுக்கு, நான் பத்து மாதம் இருந்தேன், அவள் ஒரு வருஷம் இருந்தா. அடுத்தும் விடாமல் மன்னிப்பு கேட்டும் என் தாய்க்காக விட்டுருப்பான் அப்படின்னு கையில் காலில் விழுந்து கண்ணீர் விட்டு அழுதேன். த பிள்ளையவும் தாயவுமே ஒன்றா வச்சு இப்போ ஆத்தா வாயில் வந்து நீ வந்து அதை பண்ண இதை பண்ண சொல்லி வெள்ளை பாயாசம்னு என்னென்னமோ பேசி கடைசியில் அந்த அம்மாவோட ஆத்மா, ஜவஹர் நிசா அம்மாவுடைய ஆத்மா இன்றைக்கி அந்த அம்மாவை கர்மா பா பார்த்துக்கிருச்சு. தெரியுதா? கடவுள் பார்த்துக்கிட்டாரு. கடவுள் ரூபத்தில் இருக்கிற என் தாய் இன்றைக்கி தண்டனையை கொடுத்துருக்கு. இன்னும் இன்னும் அவளுக்கு பிரச்சனை இருக்குது. அவ அவள் அவளுடைய தண்டனைனால இது பத்தாது. நான் ஒரு வருஷம் இருந்தேன்னா அந்த தண்டனைக்கு அவளுக்கு பத்து வருஷம் கிடைக்கணும். அந்த மாதிரி தான் எங்கள் அம்மா வந்து அங்கேருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு ரிமோட்டு மாதிரி. ஆக கர்மாங்கிறது இருக்குது. எப்பயுமே கடவுளை மதி, கடவுளை நினை. இந்த நல்ல நாளில் ஒரே வார்த்தை, க இன்னைக்கு குழந்தைகள் தினம். குழந்தைகளை இந்த வருஷத்தோட ஒரு சபதம் எடு, இனிமே ஹாஸ்டலில் விடக்கூடாது. நம்மளுக்கு என்ன அவ்வளோ ஒரு சுதந்திரம் தேவையா? அப்படி நம்மளுக்கு வந்து குடியும் அந்த கும்மாளமும் மான்வேட்டையும் காம இச்சைகளும் தேவையா? எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி வை, நல்லதே நினை. அடுத்த வருஷமாவது பிள்ளையை கூப்பிட்டு வந்து மதுரையில் சேர்த்து நல்லா படிக்க வை. கோகுலை வந்து கைக்குள்ளேயே வச்சுக்க. இந்த பிள்ளைகளுக்கு நல்ல அறிவுரைகள் சொல்லு. இந்த விளையாடுறது, செல்ஃபோனை கொடுக்குறதெல்லாம் நிப்பாட்டு. நல்ல புத்திமதியோடு வள. குழந்தைகள் தினத்தை அதுவுமா உங்களுக்கும் அதை தான் சொல்கிறேன். சின்ன குழந்தைகளுக்கு செல்ஃபோனை கையில் கொடுக்காதீங்க. சும்மா விளையாடுறாங்களேன்னு சொல்லி விட்டிங்கன்னா அப்புறம் நாளைக்கு அதுவே ஒரு மனநோய் மாதிரி ஆகி ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். அதனால் எல்லாருமே எல்லாரும் குழந்தைகளை பேணுங்கள், குழந்தைகளை பார்த்துக்கங்க. உங்கள் குழந்தைகளும் நீங்களும் உங்களுக்கு குழந்தை தான், உங்கள் குழந்தையும் உங்களுக்கு குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து புது வண்டி எடுக்கிறதுக்கு ஷோரூமுக்கு போகிறேன். டெலிவரி எடுத்துகிட்டு அதை வீடியோவாக போடுறேன். கணக்கம்பட்டிக்கு போகிறதா போகிறது இல்லையாங்கிறத அடுத்த வீடியோவில் ரெண்டு மணி வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? Take care, bye.